அங்கே பாருங்க, பிளாக் தான் நிறைய இருந்துச்சு. ம் அங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய தட்டி விட்டு அடர்ந்த காடு காடு வயசுங்க பாருங்க, அடர்ந்த காட்டுக்குள்ளே போய் மீன் பிடிக்க போகிறோம்.
மீனோட சைஸ் தூக்கி பார்ப்போம்.
நீ செமையான வேட்டை இருக்கு. அவன் அங்கே எங்கேயோ போயிட்டான், அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரில.
ப்ரோ
ஏம்மா பாருங்க, எங்கெங்கெல்லாம ஏறி வேலி கிளின்னு தாண்டி தாண்டி போயிட்டு இருக்கோம்.
ஏழு எப்படில போனீங்க? ஏழு
நம்ம தான் இன்னைக்கு
ஏழு ஏழு என்னால் ஏற முடியாது. ஏழு முத்து செருப்பு செருப்பு தூக்கி இங்கே போடல. ஏழு காய்ஸ்
ஹரிசு
வா, ஈஸியா இருக்கு. இல்லை, என் செருப்பு போடலாம் மீதி அந்த மிதிச்சு வாடா.
என்ன பிடிச்சிக்கோ. அதைத்தானே இவ்வளோ நேரம் தமிழ்ல பேசுறேன்.
கட்டவா நம்ம பிளான் போட்டுட்டு இருக்காரு.
வாழ இதுடா செருப்பு நிறைய.
ஓடிப்போ. அதுதான்
வாழை முழிக்கா தள்ளி விட்டு வந்து இல்லை கையை கொடுங்க அவனுக்கு.
காலை ஏறு, கையை கொண்டு
கேரளா டீ குண்டியா இருக்கான்,
பயப்படாதா.
முள்ளுல ஒரு வாட்டி விழுந்தோம், அதுல இருந்தா
இல்ல ஒன்னாவது கால வைக்கல, ஏன் பயப்படுறா?
முள்ளு இறங்கிட்டுனா
வாங்கியிருப்பான்.
பால் பண்டிகை
சாக்க போட்டு வந்துட்டானே.
காய்ஸ்.
இந்தா போறாம பின்னாடி போன வீடியோவில் ஃபஸ்ட்டு போகிறவன் ஒரே மிஸ்டேக் பண்ணிட்டு இருந்தான். அந்த வாட்டி ரெண்டாவது போகிறவன். சாக்கு அந்தா கிடக்கு தெரியுதா?
ஒன்று கூட சேரல, போனாட்ட மட்டும் ஒருத்தர் மாட்டினான்.
பாருங்க, இங்கே ஒரு குட்டை இருக்கான மீன் எதுவும் கிடக்கிற மாதிரி இல்லை.
இந்த தாள் எடுப்பானே, தாளில் அந்த டீம் எந்த சைடு இருக்காங்களோ அவன் அவுட் தெரியுமா? பாதி பாதி நிப்பானே. ஒரு தாளை நீ பாட்டை போட்டு நிப்பாட்டானே.
சீட்டு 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 லக்கி சீட்டு லக்கி காண தெரியும் அப்படி
சேர்ந்து
தொட்டாச்சு நீங்கள் என்ன என்ன சுருங்க முடியல. இதுக்குள்ள ஒரு கல்லை வச்சு இதுக்குள்ள வச்சிட வேண்டியதான். கல் ஐஸ் கல் எடுத்துகிட்டு வந்தாச்சு, செட் பண்ண வேண்டியதான். சரி வை
கேட்டா ஐஃபோனில் வீடியோ எடுக்கிறதே சுகம்தான்.
வையில அந்த சைட்லேருந்து சைடு பற்றணும்.
என்னது வைக்கணும்?
அப்போ அந்த சைடு மொத்தம் தான் வைக்கணும்.
உன் சேலை வை,
இப்போ வீடியோ ஆனில் இருக்கா? அப்படி அடங்கையா,
வீடியோ ஆனில் தான் இருக்குது.
நீ தான் வந்து வைக்கணும்.
அங்கே இருந்தால் இங்கே போகணும், ஏன்னா
ஹரிசு என்ன போ
நான் அதுக்கு தான் கல் எடுத்தேன்னு வரேன்.
தண்ணி அங்கேருந்து இங்கே வருது.
கிழிச்சே கல்லு தூக்கி போடுற மொத்தமா.
உன் தலையில நின்னுதுல தீ எங்களுக்கு தெரியாதோ?
இதில் வை.
இல்லை, நாங்கெல்லாம் ஒரு காலத்தில் திமிங்கலத்தையே தூண்டில பிடிச்சவங்க.
தெரியாது புண்டே.
காய்ஸ் நம்ம ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து பார்க்கலாம். அரை மணி நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் மதிய சாப்பாடு முடிச்சுட்டு வந்து பார்க்கலாம். எல்லாம் போவோம்.
மீனோட சைஸை பாருங்க. அடங்க செருப்பு அடிக்கல.
ஐயோ எவ்வளோ பெரிய மீன்
எங்கெங்க இருக்கு?
மீன் எங்களை
ஏழு கல்லில் விழுந்து செத்துட்டுன்னு நினைக்கிறேன்.
ஐஸ் அடுத்த மீன் பிடிச்சாச்சு,
ஏழு மிலிட்ரி உள்ள காலைக்கெல்லாம் பத்திட்டு இருக்கேன் மீன் அங்கிருந்து.
ரெண்டாவது மீன். ஆனால் ரெண்டு குட்டி.
கைஸ், இது வந்து நமக்கு வந்து
ஐஸ் இது வந்து வளரட்டு, நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் பிடிச்சி பிடிச்சி எல்லாத்தையும் தட்டி விட்டு கலக்கி விட்டு போயிட்டு இந்த இடத்தையே.
இல்லை, இப்போ அந்த ரெண்டு பேர் தூக்கி பார்ப்போம்.
சரியான பெரிய மீன், எப்படியும் ஒரு அடி இருந்திருக்கலாம்
கண்டிப்பா.
இந்த இடத்துல. அப்படி நான் வரும்போது இது நின்றுட்டு இருந்துச்சு, வரையும் அடி போயிடுச்சு.
அது
பைரவ் கடிச்சிட மாட்டல, சரி கிளம்பு.
டாமில.
டாமியா ஐஸ் கூட வாரானா ஒரு வேளை பார்க்க முடியாது. நாங்கள் வெறும் படுத்து தூங்கிட்டடாங்க.